ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆப்கானிஸ்தான் கிட்ட இருந்து நீங்கள் வந்து கற்றுக்கோங்க. அவங்கள பார்க்குறப்ப ரொம்ப பொறாமையாக இருக்குது, பெருமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஷோயிப் அக்தர் பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் வீரர்களை கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணி வந்து பேசியிருக்காரு. இந்த சூப்பர் எயிட் சுற்றுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா பிரிவில் தான் பாகிஸ்தான் வந்து இருந்தாங்க. ஆனால் பாகிஸ்தான் தொடர்ந்து வந்து சொதப்பலா ஆடி தொடர்ல இருந்தே, அதாவது சூப்பர் எயிட் சுற்றுக்கு கூட வந்து வராமல் வெளியில் வந்து போயிட்டாங்க. இன்னொரு புறம் வந்து ஆப்கானிஸ்தான் செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிளேயர் மட்டும் தான் அந்த டீமில் நல்லா ஆடுவாங்க. இப்போ ஓவராலாக வந்து ஒரு டீம் ஒர்க் வந்து கொடுக்குறாங்க. எல்லா பிளேயர்ஸும் கான்ட்ரிபியூட் வந்து பண்ணுறாங்க. ஐபிஎல் மாதிரி தொடர்களில், ஐபிஎல் மாதிரி மற்ற நாடுகளில் நடக்கக்கூடிய தொடர்களில் தொடர்ந்து ஆடுறதுனால இப்போ நல்ல கோச்சஸ் வந்து கோச்சஸ் கூட ஒர்க் பண்ணக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸு, பெரிய பெரிய பிளேயர்ஸ்க்கு எதிராக வந்து ஆடக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ஆப்கானிஸ்தான் வீரர்களுக்கு வந்து கிடைக்கிது. அதை அப்படியே வந்து இப்போ வந்து வெற்றியாக வந்து கன்வெர்ட் பண்ணி ஆஸ்திரேலியாவை வீட்டுக்கு அனுப்பி செமிஃபைனலுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா கூட ஆப்கானிஸ்தான் வந்து வர வராங்க. ஸோ இதுவே வந்து ஆப்கானிஸ்தானுக்கு வந்து பெரிய விஷயம். வரலாற்றுலேயே முதன் முறையாக அவங்க வந்து செமிக்கு வந்து வராங்க அப்படின்னு வந்து சொல்லணும். அந்த மாதிரி சூழலை தான் அக்தர் வந்து என்ன பேசியிருக்காருன்னா, பாகிஸ்தான் cricket நாளுக்கு நாள் வந்து கம்மியாயிட்டே டம்மி ஆயிட்டே வந்து வருது. ஆப்கானிஸ்தான் cricket நாளுக்கு நாள் வந்து வளர்ந்துக்கிட்டே வந்து வருது. அவங்க வந்து தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா போராடுறாங்க. ஜெயிக்கிறது தோக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரெண்டாவது விஷயம். எப்படி தோக்குறோன்னு ஒரு விஷயம் வந்து இருக்கு. ஆப்கானிஸ்தான் ஒரு பாலுக்கு ஒரு ஒரு பாலுக்கும் பார்த்தீங்கன்னா முழு எஃபர்ட்டை வந்து கொடுக்குறாங்க. ஸோ வந்து ஒரு ஒரு காலத்தில் வந்து ரொம்ப மோசமாக ஆடினவங்க இன்னைக்கு செமி வர அளவுக்கு வந்து அவங்களோட cricket டை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. ஆப்கானிஸ்தானை விட பாகிஸ்தான் கிட்ட நல்ல பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க. இருந்தாலும் டீம் ஒர்க் சரியில்லை, கேப்டன் சரியில்லை, ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணுறது வந்து கிடையாது, ஃபிட்னஸாக வந்து இருக்கிறது கிடையாது. ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி வந்து ஜெயிக்க முடியும்? ஆப்கானிஸ்தானை பார்த்து அவங்ககிட்டேருந்து வந்து கற்றுக்கோங்க. அவங்கள பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அக்தர் வந்து பேசியிருக்காரு. நன்றி.